உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாடான இந்தியால இந்திய அரசியல் அமைப்பின் தந்தை பாரத ரத்னா டாக்டர் அம்பேத்கர் பேரை சொன்னா கூட ஆளும் பாஜக அரசுக்கு பயம் வருதுன்னா இந்திய அரசியல் அமைப்பு மேல பாஜகவுக்கும் சங் பரிவார் அமைப்புக்கும் எந்த அளவுக்கு பயம் இருக்கும்? ஏன் இப்படி ஒரு பயம் அரசியல் அமைப்பு மேல? இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் உருவாக்கப்பட்டு எழுபத்தஞ்சு வருஷமானதை தொடர்ந்து மாநிலங்களவையில பேசின ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அம்பேத்கர் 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 என முழக்கமிடுவது இப்போது ஃபேஷன் ஆகிவிட்டதுன்னு விஷமத்தனமான ஒரு கருத்தை சொல்லியிருந்த நிலையில அவரோட இந்த கருத்து இந்திய மக்களிடையே பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்தி இருக்கு. அண்ணல் அம்பேத்கர் பேரை சொல்லாம இந்திய ஜனநாயக நாட்டுல அரசியல்னு ஒண்ணு இருக்கா? இல்ல இருக்கத்தான் முடியுமா? அண்ணல் அம்பேத்கர் பேரை சொல்றதால பாஜக சங் பரிவார் அமைப்புகளுக்கு என்ன பிரச்சனை? அண்ணல் அம்பேத்கர் பேரை நாடாளுமன்றத்துல பேசுறதால ஒன்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவுக்கு ஏன் இவ்வளவு பயம்? இப்படி எவ்வளவு கேள்வி கேட்டாலும் நம்மளோட எந்த கேள்விக்கும் பாஜக தரப்புல இருந்து பதில் ஏதும் வராது. அதுக்கான பதில் பாஜக சொல்லலனாலும் நமக்கு நல்லாவே தெரியும். பாஜக சங் பரிவார் அமைப்போட பயம் எல்லாம் ஒன்னே ஒண்ணுதான், அது அனைவருக்கும் சமம்ங்கிற அண்ணல் அம்பேத்கரின் கொள்கை தான். பின்ன வர்ணாசிரமத்தை அடிப்படையாக கொண்ட மனுஸ்மிருதியை அரசியல் அமைப்பு சட்டமா கொண்டு வர துடிக்கும் பாஜக சங் பரிவாருக்கு சமத்துவம், சகோதரத்துவம், சுயமரியாதைன்னு அனைத்து தரப்பு மக்களுக்கும் வாழ்நாள் முழுக்க போராடின உன்னத தலைவர் பத்தி பேசினா பயம் வரத்தானே செய்யும். நம்ம தலைவர் செஞ்ச செய்கை அப்படி. ஒரு பக்கம் அமித்ஷா கருத்து விஷமத்தனம்னா, பிரதமர் மோடியோ அனைவருக்குமான தலைவரான அண்ணல் அம்பேத்கரை பட்டியல் மற்றும் பழங்குடி மக்களுக்கான தலைவரா முத்திர குத்தி அவரை ஒரு தரப்பு மக்களுக்கான தலைவரா சுருக்கி இருக்காரு. வேறுபட்ட பல கலாச்சார பின்புலம் கொண்ட ஒரு நாட்டோட அடிப்படை கட்டமைப்பை உருவாக்கி சட்டத்தின் முன் அனைவரும் சமம்னு ஒரு அரசியல் அமைப்பு சட்டத்தையும் உருவாக்கி ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட அடிப்படை அமைப்பை வரையறுத்தது மட்டுமல்லாம பெண்களுக்கு சொத்தில் சம உரிமை, தொழிலாளர்களுக்கு எட்டு மணி நேர வேலைன்னு மனித மாண்புக்கும் மானுட விடுதலைக்கும் இந்திய தேசத்துக்கும் இடைவிடாது உழைச்ச உலகம் போற்றும் ஒரு உன்னத தலைவரை இப்படி பட்டியல் பழங்குடி மக்களோட பிரதிநிதியா சுருக்கிறது எந்த விதத்துல நியாயம் பிரதமரே? சரி, மக்கள் எவ்வளவு கேள்வி கேட்டாலும் உங்ககிட்ட இருந்து பதிலோ விளக்கமோ வராதுங்கிறது அவங்களுக்கு நல்லாவே தெரியும். இருந்தாலும் மக்களின் குரலான காங்கிரஸ் பேரியக்கம் மக்கள் சார்புள்ள உங்ககிட்ட ஒரே ஒரு கேள்வியை மட்டும் வைக்கிறோம். இந்திய அரசியல் அமைப்பு சட்டத்தை இயற்றியவர் பேரை நாடாளுமன்றத்தை சொல்லாம வேற யார் பேரை சொல்லணும்? பிரிட்டிஷ் அரசுக்கு மன்னிப்பு கடிதம் எழுதி அவங்க கிட்டயே பென்ஷன் வாங்குற வேற யார் பேரையாச்சும் சொல்லணுமா? வராதுன்னு எங்களுக்கு நல்லாவே தெரியும். நல்லா கேட்டுக்கோங்க பாசிச பாஜக சங் பரிவார் அமைப்பே, உங்ககிட்ட இருந்து பதில் வர வரைக்கும், உங்களோட இந்த பாசிச தேச விரோத போக்கு ஒரு முடிவுக்கு வர வரைக்கும் காங்கிரஸ் பேரியக்கம் இந்திய மக்களோடு சேர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கும், அம்பேத்கர், அம்பேத்கர், அம்பேத்கர்.